உண்மையான நட்புனா என்ன? நண்பன் இல்லாத வாழ்க்கை ஒரு டீல சக்கரை இல்லாம இருக்கிற மாதிரி. நண்பன் என்றாலே தினமும் பேசுறவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா மனசுக்குள்ள பாசம் மட்டும் கைவிடக்கூடாது. உண்மையான நண்பன் நீ சிரிக்கும்போது கூட உன்னையும் விட சந்தோஷப்படுறவனாக இருக்கிறவன். நீ அழுகும்போது அது தெரிஞ்சுக்காமலே உன் கையை பிடிக்கிறவன். வாழ்க்கையில ஏராளமான பேர் வருவாங்க. ஆனா நண்பன் மட்டும்தான் ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்துறவன். சில நண்பர்கள் நம்மோட ப்ரோன்னு சொல்லிக்கிட்டே நம்ம வாழ்க்கையையே ஜாலியாக்கிடுவாங்க. சண்டை வரும், பேசாமலே இருப்போம். ஆனாலும் உள்ளத்துல பாசம் மட்டும் இருக்கும். ஒருத்தரை மட்டும் நம்ம அழிக்காம போனாலும் அதான் நட்பு. நட்பு ஒரு பழைய கிணறு மாதிரி ஆழமா இருக்கு. தேவைப்பட்டாதான் அர்த்தம் தெரியும். வாட்ஸ்அப்ல ஆன்லைன் இல்லாத நாள் இருக்கலாம். ஆனா நம்ம நினைவுகள் ஆன்லைன் தான் இருக்கு. உண்மை நட்பு நேரம் பார்க்காது, நிலைமை பார்க்காது. அது சாதாரணமானதா இருந்தாலும் வாழ்க்கையே மாற்றும் வலிமையாயிருக்கும். அப்படிப்பட்ட நண்பனை நீங்கள் பாராட்டியுள்ளீர்களா? இப்போவே இந்த வீடியோ அவருக்காக ஷேர் பண்ணுங்க. நட்பு வாழ்க.